Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் நவம்பர் மாதம் இப்போ நடக்குது. இந்த நவம்பர் மாதம் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளில் மர்ம ஆட்டமானது இருக்குது. இந்த மர்ம ஆட்டத்தின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு மர்ம ஆட்டம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த மர்ம ஆட்டத்திற்கேற்ப நடந்து நீங்கள் கவனமாக இருங்க. நவம்பர் 16க்கு பிறகு வேகமாக மர்ம ஆட்டம் உங்களுக்கு இருக்குது. ஸோ என்ன ஆட்டம் உங்களுக்கு இருக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொல்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நினைக்கிறோம் எல்லாமே விதிப்படி தான் நடக்குதுன்னு. விதிப்படி கிடையாது, எல்லாமே கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நடக்குது. கிரகங்கள் நமக்கு உச்சமாக இருக்கும்போது ஒரு பலன் கிடைக்கும், கிரகங்கள் உச்சமாக இல்லாத போது ஒரு பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் வக்ரமான ஒரு பலன், வக்ரம்லேருந்து நிவர்த்தியான ஒரு பலன், அந்த மாதிரி கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். கிரகங்களால் தான் பெரிய பெரிய ஆபத்து கூட சில நேரம் வருது. அது நாம் தெரிஞ்சுக்காததுனால தான் அந்த ஆபத்தை டக்குன்னு பார்த்துட்டு விதி மேலே நாம் பழியை போட்டுட்டு போயிடுறோம். ஆனால் உண்மையாலுமே விதியினால் எதுவும் கிடையாது, கிரகங்களால் தான் எல்லாமே நடக்குது. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக நாம் பெரிய ஆபத்துக்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். சரி, இப்போ இந்த நவம்பரில் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ஆக்சுவலி நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. இதனால் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. பணமழையில் நீங்கள் நனைய போகிறீங்க. பணமழையில் எந்த அளவுக்கு நனைய போகிறீங்க, எப்படி அதை தக்க வைத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. 2025 வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதமே ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு.
இந்த வருடத்தில் ஏற்கனவே நிறைய கிரகநிலைகளில் மாற்றங்களை சந்தித்து ஏராளமான பிரச்சனைகளை பார்த்துட்டோம். அதை தொடர்ந்து இந்த நவம்பர் மாதத்துலேயும் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்படுது. இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அதில் நவம்பர் மாதம் 16க்கு பிறகு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகங்களில் வந்து ஃபஸ்ட்டு குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் என்ன ஆயிட்டாருன்னா நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைந்துட்டாரு. ஆக்சுவலி சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன் இருக்குது. சில நேரம் குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு எப்படி பலன் கிடைக்குங்கிறத பாருங்க. அப்புறம் இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒரு பக்கம் குரு வக்ரகதியை அடைந்துட்டாரு, இன்னொரு பக்கம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதெல்லாம் தொடர்ந்து சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்து நீச்ச பங்கு ராஜயோகம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் புதன்லாம் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க. அப்புறம் சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. இந்த மாதிரி தான் கிரகங்கள் மர்மத்தோடு வந்து இருக்குது. இதில் சூரியனும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனாலேயே அரசியல் சம்பந்தப்பட்ட உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் உங்கள் ராசியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதன் மூலம் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பலன்களை இப்போ சொல்ல போகிறேன். தெளிவாக பலன்களை தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் அருமையான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போது. உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கரெக்டாக ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு பயணம் செய்ய போகிறார். இதன் காரணமாகவே செல்வ செழிப்பு உங்களுக்கு மிக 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 அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் கூட முன்னேற்றம் ஈஸியாக அடைவீங்க. பணவரவு உங்களுக்கு அபரிவிதமானதாக இருக்கும். பணவரவில் எந்த ஒரு தடையும் உங்களுக்கு இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையானது ஏற்படும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு நிறைய மதிப்பு கொடுப்பாங்க. அப்புறம் கூட பிறந்தவர்களோடு இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லலாம். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருப்பதால் சொத்து பிரச்சனை உங்கள் ராசிக்கு இருந்தால் அது முற்றிலும் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கோ. அதுதான் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் என்று இந்த நாட்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகங்கள் மெயினாக உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்ப சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் இது போன்றவற்றை நீங்கள் கண்டிப்பாக இப்போ எது வேணாலும் செய்யலாம். இது போன்ற காரியங்கள் செய்வது இப்போ எது செய்தாலும் நன்மை தரும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தந்தை மூலமாக செயல்படுவது உங்களுக்கு சாதகமாக அமையும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருப்பது நல்லது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் ஜெயித்து விட்டு வருவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், என்ன விஷயத்துக்காகவும் முயற்சியை கைவிடாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் மன ரீதியாக மனதைரியம் உங்களுக்கு இனி நாட்களில் நிறைய கிடைக்கும். கூட பிறந்தவர்களால் நன்மைகள் அதிக அளவில் உங்களுக்கு ஏற்படும். எதை தொட்டாலுமே ஒரு பக்கம் வெற்றி ஏற்படும். அதுவும் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச பங்கு ராஜயோகத்தை பெற்று மூன்றாவது வீட்டுக்கு வந்து குரு பார்வையில் நிற்கிறாரு. இந்த ஒரு இதனாலேயே அற்புதமான யோகம் உங்களுக்கு ஏற்படும். 12ஆம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். இப்போ உங்கள் ராசிக்கு அந்த மாதிரி தான் ராஜயோகம் ஏற்பட போகுது. பயணங்கள் செய்கிறதன் மூலிமா சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு விதமான அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த டைம் குடும்பத்தில் அன்பு உங்களுக்கு பெருகும். குடும்பத்தில் இருந்த இருள்லாம் நீங்கும். குரு பகவான் 4 7க்கு உடையவர். 11ஆம் தேதிக்கு பிறகு வக்ரமாயிருக்கிறதுனால குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். எதுவாக இருந்தாலும் பேசுங்க, பேசி முடித்து கொள்வது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, சனி 28ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆகிறார். சனி வக்ரமாக இருந்தால் கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். 28ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமாக இருக்கும். அதற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகம் கம்மியும், வக்ர நிவர்த்தி அடைந்தால் யோகம் அதிகம் என்று சொல்லப்படுது. அப்புறம் வாக்குஸ்தானாதிபதி நின்றாக இருக்கிறதுனால, அதாவது வாக்குஸ்தானாதிபதி நன்றாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் ஏற்படும்.
எதை தொட்டாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் வெற்றி பெறும். அந்த யோகத்தை முழுசாக நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அதனாலேயே உங்களுக்கு இந்த டைம் பரிகாரம் எதுவும் சொல்லப்படல. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் இதெல்லாம் தாங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அதை பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான புதிய வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.